Hi friends, welcome to U T M. U T M வந்து நான் உங்கள் வெங்கட். இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது T N P S C கொடுத்துருக்கக்கூடிய நியூ சிலபஸ்ல இருக்கிற G S வந்து பார்த்தீங்கன்னா யூனிட் ஒன்ல இருந்து யூனிட் ஆறு வரைக்கும் எங்கெங்க படிக்கணும், எந்தெந்த யூனிட், எந்தெந்த டாபிக், எந்தெந்த ஸ்கூல் புக்ல இருந்து என்ன லெசன்ஸ் படிக்கணும் அப்படின்ற அந்த வேர் டு ஸ்டடி டீடைல்ஸ் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோம். ஓகேங்களா? ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு டாபிக் வைஸ் நம்ம பிரிச்சு கொடுத்துருக்கோம். ஒவ்வொரு டாபிக்கும் பிரிச்சு பிரிச்சு அது எங்கெங்க நீங்க படிக்கணும், எந்தெந்த ஸ்டாண்டர்ட்ல என்னென்ன லெசன்ஸ் உங்களுக்கு அது கவர் பண்ணுது அப்படின்ற மாதிரி நம்ம தெளிவாக கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பார்த்தீங்கன்னா சிலபஸ் இந்த டைம் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அதில் ஜிஎஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக மாறுதல் கிடையாது. பட் யூனிட்டை மட்டும் உடச்சி வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பது யூனிட்டா இருந்ததை ஆறு யூனிட்டா மாத்திருப்பாங்க. அது எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். ஸோ யூனிட் ஒன்று பொது அறிவியல் அது அப்படியே இருக்கு. கரண்ட் அஃபேர்ஸை உடச்சி எல்லா யூனிட்டு கூடயும் வந்து ஆட் பண்ணிட்டாங்க. ஓகேங்களா? ஸோ அது ஒரு பெரிய ரிஸ்க் ஃபேக்டரும் கூட. ஏன்னா எத்தனை கேள்விகள் கரண்ட் அஃபேர்ஸ்ல இருந்து நமக்கு அந்தந்த பர்டிகுலர் யூனிட்ல இருந்து வரும்ன்றது நமக்கு தெரியாது. ஓகேங்களா? ஸோ science ல வந்து பாத்தீங்க அப்படின்னா அஞ்சே கேள்விதான் வந்து கேட்க போறாங்க. ஸோ அது நமக்கு அது அந்த வகையில நமக்கு ஒரு பெனிஃபிட் என்னன்னா எந்தெந்த யூனிட்ல எத்தனை கேள்விகள் நமக்கு வரும் அப்படின்ற அந்த புரிதல் நமக்கு ரொம்ப தெளிவா இருக்கு. ஓகேங்களா? அதை அதன் பிரகாரம் நம்ம எப்படி படிக்கலாம், எதை எதை வந்து ஃபோக்கஸ்டா படிக்கலாம் அப்படின்ற அந்த ஒரு பிளான் நம்ம கொண்டு வந்துக்க முடியும். அந்த வகையில வந்து இந்த சிலபஸ் மாற்றம் அப்படின்றது நமக்கு ஒரு வகையில கை கொடுத்துருக்கும். ஓகேங்களா? பட் அப்பையும் பாத்தீங்க அப்படின்னா இந்த நடப்பு நிகழ்வுகள்னு ஒரு விஷயத்த வந்து எல்லா யூனிட்டு கூட ஆட் பண்ணும்போது இது என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா நம்ம வெறுமனே புக்ல இருந்து கொஸ்டின்ஸ் வரும் அப்படின்ற அந்த ஒரு கண்ணோட்டத்திலையும் போக முடியாது. இன்னொன்னு நடப்பு நிகழ்வுகள் ஒரு கேள்விதான் ஒரு டாபிக் வரும் அப்படின்ற அந்த ஆங்கிளையும் நம்ம போக முடியாது. எத்தனை கேள்விகள் கேட்பாங்க அப்படின்ற கணக்கு கிடையாது. ஓகேங்களா? ஸோ அப்படி இருக்கும்போது இப்ப நடப்பு நிகழ்வுகள் பொது அறிவியல இருந்து இப்ப ரெண்டு மூணு கேள்வி நடப்பு நிகழ்வுகளுக்கு கேட்டாங்கனாலும் ஏன் கேட்டீங்க அப்படின்னு நம்ம T N P S C ல கொஸ்டின் பண்ண முடியாது. ஏன்னா அவங்க சிலபஸ்ல நடப்பு நிகழ்வுகளை பொது அறிவியல்ல கொண்டு வந்து பொருத்தியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரிதான் ஒவ்வொரு விஷயத்திலையும் கொண்டு போயிருப்பாங்க. அப்ப நம்ம எதற்கு முக்கியத்துவம் கொடுக்கணும்னு பாத்தீங்கன்னா நடப்பு நிகழ்வுகளுக்கு, கரண்ட் அஃபேர்ஸ்க்கு ரொம்பவே முக்கியத்துவம் கொடுக்கணும். ஒரு டாபிக் படிக்கிறீங்க அப்படின்னா அந்த டாபிக் படிக்கும் போதே அது ரிலேட்டடா இருக்கக்கூடிய டெய்லி நியூஸை வந்து நம்ம கண்டிப்பா படிக்கணும். ஓகேங்களா? ஸோ அது நிச்சயமா நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். இன்னொன்னு, எதை படிக்கணும், எதை வந்து லேட்டரா படிக்கணும், எதை ப்ரியாரிட்டி கொடுத்து படிக்கணும், எதை வந்து கொஞ்சம் பின்னாடி படிச்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ பின்னாடி டைம் இருந்தா படிச்சுக்கலாம் அப்படின்ற அளவுக்கு ஒதுக்க வேண்டிய டாபிக்ஸ் எதுன்றதை நம்ம பார்த்துக்கணும். ஓகேங்களா? ஸோ இப்போ பொது அறிவியலை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா கேட்க போறது ஐந்து கேள்விகள். ஆனா சிலபஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப ஜாஸ்தி இருக்கு. ஓகேங்களா? கிட்டத்தட்ட அறுபத்தஞ்சு லெசன்ஸ் வந்து நம்ம படிக்கணும். அறுபத்தைந்து பாடங்கள் இந்த சிலபஸை கவர் பண்றதுக்காக நம்ம படிக்கணும். அப்ப கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா எட்டாவது, ஒன்பதாவது, பத்தாவது இந்த மூன்று வகுப்போட அறிவியல் பாட புத்தகத்தை நம்ம முழுசும் படிக்கணும். ஓகேங்களா? ஸோ அறிவியல்ல ஒரு ரெண்டு பாடம், சாரி எயித்துல ரெண்டு பாடம், நைன்த்துல ரெண்டு பாடம், டென்த்ல ரெண்டு பாடம், இந்த ஆறு பாடத்தை மட்டும் விட்டுட்டு பேலன்ஸ் எத்தனை பாடங்கள் இருக்கோ அத்தனையும் நம்ம படிச்சோம்னா தான் இந்த சிலபஸ் மொத்தமும் கவர் ஆகும். எத்தனைக்கு? இந்த ஐந்து கேள்விகளுக்கு. அப்ப ப்ரியாரிட்டின்றது இந்த பொது அறிவியலுக்கு நம்ம ஃபர்ஸ்ட் பிகினிங்கா கொடுக்க தேவையில்லை. ஓகேங்களா? மற்ற இருக்கிற இந்த பேலன்ஸ் அஞ்சு யூனிட்டையும் முடிச்சதுக்கு அப்புறம் உங்களுக்கு டைம் இருந்தா இந்த பொது அறிவியலுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க, படிக்கிறதுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. பட் இந்த இருந்தாலும் இந்த அறுபத்தஞ்சு லெசன்ஸும் எந்தெந்த டாபிக் எங்கெங்க கவர் ஆகுதுன்ற டீட்டெயில்ஸ் நம்ம கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? பட் ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டியா பொது அறிவியல் வைக்காதீங்க, கடைசியா பார்த்துக்கலாம். ஏன்னா நம்ம ஒரு சில கொஷின்ஸ் அட்டன் நம்ம வந்து பாத்தீங்கன்னா இம்பார்ட்டன்ட் லெசன்ஸ் அப்படின்ட்டு அறுபது லெசன்ஸ் கொடுத்துருப்போம். ஓகேங்களா? அதுல வந்து பாத்தீங்கன்னா பத்து லெசன்ஸ் வந்து பார்த்தோம்னா நம்ம science க்காக கொடுத்துருப்போம். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு வந்து கடைசியில படிக்க டைம் இல்லைன்னா கூட இந்த பத்து லெசன்ஸை வந்து படிச்சுட்டு போனீங்கன்னா போதுமானது. கம்பல்சரி இந்த ஐந்து கேள்விகள்ல நம்ம மூணு டு நாலு கேள்விகள் நம்ம போட முடியும். ஓகேங்களா? ஐந்து கேள்விகளுக்காக இந்த அறுபத்தஞ்சு லெசன்ஸ் படிக்கிறது அப்படின்றது ஆகாத வேலை. ஓகேங்களா? ஸோ அதை வந்து மைண்ட்ல ஃபர்ஸ்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தது புவியியல். புவியியல்ல ஐந்து கேள்விகள் கேட்டிருக்காங்க. இது முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா யூனிட் த்ரீயா இருந்தது, இப்போ வந்து பாத்தீங்கன்னா யூனிட் டூவா நமக்கு மாத்திருக்காங்க. ஓகேங்களா? ஸோ ஐந்து கேள்விகள் நமக்கு geography ல இருந்து வரப்போகுது. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா யூனிட் த்ரீ. யூனிட் த்ரீ வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்தியாவின் வரலாறு, பண்பாடு மற்றும் இந்திய தேசிய இயக்கம், அதாவது history யையும் inm ஐயும் கொடுத்துருக்காங்க. முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா இந்திய வரலாறுன்றது யூனிட் ஃபோர் ஆகும், inm வந்து பாத்தீங்க அப்படின்னா யூனிட் செவன்லையும் கொடுத்துருந்தாங்க. இப்போ இது ரெண்டையும் மெர்ஜ் பண்ணி யூனிட் த்ரீல நமக்கு இந்திய வரலாறு, இந்திய தேசிய இயக்கம் ரெண்டையும் சேர்த்து யூனிட் த்ரீல நமக்கு கொடுத்துட்டாங்க. நமக்கு இதுல கேட்க போற கேள்விகள்னு பாத்தீங்கன்னா பத்து கேள்விகள். ஓகேங்களா? ஸோ மற்றபடி அது அதுல வந்து பெருசா மாற்றங்கள் எதுவும் கிடையாது. அடுத்து யூனிட் ஃபோர் வந்து பார்த்தோம் அப்படின்னா indian polity. ஓகேங்களா? ஸோ polity ல இருந்து நமக்கு பதினைந்து கேள்விகள் வருது. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா நமக்கு முன்னாடி யூனிட் ஃபைவ்ல இருந்தது, இப்போ ஃபோரா மாத்திருக்காங்க. இதுல ஆட் பண்ணியிருக்கிற ஒரே விஷயம் என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா இந்த தமிழ்நாடு மற்றும் இந்தியாவின் அரசியல் கட்சிகளும் மற்றும் ஆட்சியல் முறைகளும் இதை நமக்கு ஆட் பண்ணியிருக்காங்க. மெயின் இந்த நடப்பு நிகழ்வுகள். ஓகேங்களா? ஸோ எல்லாத்துலேயும் பிரச்சனைக்குரிய விஷயமா இந்த நடப்பு நிகழ்வுகள் நம்ம பார்க்கணும். ஏன் அப்படின்னா புக்கில் இருக்கிற விஷயங்கள் மட்டும் நம்ம படிக்கிறது பத்தாது. இந்த polity ஓரியன்டாகவும் எக்கனாமி ஓரியன்டாகவும் வந்து நம்ம கம்பல்சரி நடப்பு நிகழ்வுகள் என்னன்னு தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? ஸோ இப்போ வரலாறாகட்டும் இல்லை inm ஆகட்டும் இது மாற போறதில்லை. ஓகேங்களா? ஸோ இது வரலாற்று பதிவுகள், இது மாறாது. ஆனா polity யும் எக்கனாமியும் வந்து டே டு டே நமக்கு அப்டேட் ஆகிட்டே இருக்கும். அப்படி இருக்கும்போது அதுல வரக்கூடிய மாற்றங்களை நம்ம கரண்ட் அஃபேர்ஸ் மூலமா தான் தெரிஞ்சுக்க முடியும். ஸோ கரண்ட் அஃபேர்ஸுக்கும் வந்து ஒரு எக்ஸ்ட்ரா ஃபோக்கஸ் வச்சுக்கோங்க.
ஸோ யூனிட் ஃபோரை பொறுத்த வரைக்கும் இந்திய ஆட்சிகள் இந்த மாற்றங்கள் மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா யூனிட் ஃபைவ்ல வந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு இந்திய பொருளாதாரத்தையும் தமிழ்நாடு வளர்ச்சி நிர்வாகத்தையும் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? தமிழ்நாட்டில் வளர்ச்சி நிர்வாகத்தையும் கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து இந்திய பொருளாதாரம் நமக்கு யூனிட் சிக்ஸ்லையும் தமிழ்நாட்டு வளர்ச்சி நிர்வாகம் யூனிட் நைனாகவும் இருந்தது. இது ரெண்டையும் கம்பைன் பண்ணி இப்போ நமக்கு யூனிட் ஃபைவ்ல கொடுத்துருக்காங்க. இதுலையும் நடப்பு நிகழ்வுகள் இருக்கு. ஸோ அதை பார்த்துங்க. ஏன்னா இந்த குறியீடு சம்பந்தமான விஷயங்கள்லாம் கம்பல்சரி நமக்கு தெரியணும். இந்த கம் இந்த விஷயங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கரண்ட் அஃபேர்ஸ்ல இருந்து நியூஸ் கட்டிங்ஸ்ல இருந்து தான் நமக்கு தெரிஞ்சுக்க முடியும். இல்லை வேற எந்த வகையிலையும் நமக்கு புக்லையோ அந்த விஷயங்கள்ல கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்படி இருக்கும்போது நமக்கு அந்த சோர்ஸ் எங்கிருந்து கிடைக்குதோ அங்கிருந்து தான் நம்ம எடுத்துக்க முடியும். இருபது கேள்விகள் முழுமையா நமக்கு ஐஎன் சாரி எக்கனாமிலையும் தமிழ்நாட்டில் வளர்ச்சி நிர்வாகத்திலையும் நமக்கு இருக்கு. இந்த இருபது கேள்விகள்ல எத்தனை நடப்பு நிகழ்வுகள் கேள்வி வரும் அப்படின்றது நமக்கு தெரியாது. ஓகேங்களா? அடுத்தது யூனிட் சிக்ஸ். இது வந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு யூனிட் எயிட்டா இருந்தது, இப்ப யூனிட் சிக்ஸா நமக்கு மாத்திருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அவ்வளவுதான். இதுல பெருசா வந்து வேற எந்த மாற்றங்களும் கிடையாது. இதுலயும் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு இருபது கேள்விகள் இருக்கு. ஓகேவா? ஸோ இப்போ எது எது எங்கெங்க படிக்கணும்னு பார்த்தரலாம். யூனிட் ஒன் பாருங்க. அந்த பொது அறிவியல் அஞ்சு மார்க்குக்கு அறுபத்தஞ்சு பாடம். இதுல வந்து நம்ம பிரிச்சு கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? இயற்பியல், வேதியியல், உயிரியல்ட்டு அந்த சிலபஸ் வந்து மூணு பகுதியா பிரிச்சு ஒவ்வொரு பகுதியும் எங்கெங்க நம்ம படிக்கணும், என்னென்ன டாபிக்ஸ் அதுக்கு கவர் பண்றதுக்கு வருது, அது எங்கெங்க இருக்கு அப்படின்னு நம்ம கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? பாட தலைப்புன்ற பேர்ல அந்த பாடத்தோட தலைப்பையும் இங்கிலீஷ்லயும் கொடுத்துருக்கோம், தமிழ்லையும் கொடுத்துருக்கோம். எந்த வகுப்புல வருது? இப்ப அண்டமும் விண்வெளி அறிவியலும் பாத்தீங்க அப்படின்னா எயித்துல எட்டாவது பாடமாகவும், அண்டம் அப்படின்றது நைன்த்ல ஒன்பதாவது பாடமாகவும் வந்திருக்கு. ஓகேங்களா? இது வந்து பாத்தீங்கன்னா பேரண்டத்தின் இயல்பு அப்படின்ற அந்த டாபிக்கை கவர் பண்ணும். இப்ப விசை இயக்கம் மற்றும் ஆற்றல் அப்படின்றது இந்த விஷயங்கள் இந்த செகண்ட் சீரியல் நம்பர் வந்து நமக்கு கவர் பண்ணும். இது வந்து பாத்தீங்கன்னா எயித்து நைன்த்லயும் எயித்து நைன்த்து நைன்த்து டென்த். ஆக்சுவலா வந்து பாத்தீங்கன்னா science maximum eighth ninth tenth இந்த மூணு ஏரியால நமக்கு கவர் ஆகும். ஓகேங்களா? ஸோ அடுத்தது மின்னியல், காந்தவியல், ஒளியியல், ஒளியியல், வெப்பம், அணுக்கரு இயற்பியல், இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நமக்கு சிலபஸ்ல கொடுத்துருக்கிற இந்த டாபிக்ஸ் தான். ஓகேங்களா? ஸோ இயற்பியல்ல மட்டும் நம்ம படிக்க வேண்டியது இருபத்தி ரெண்டு பாடங்கள். அடுத்தது வேதியியல் பார்த்தோம் அப்படின்னா அமிலம், காரம், உப்பு, தனிமம், சேர்மம், பெட்ரோலிய பொருட்கள், உரங்கள், பூச்சிக்கொல்லிகள். இதுக்காக நம்ம படிக்க வேண்டியது லெசன்ஸ் பார்த்தீங்கன்னா இருபத்தோரு பாடங்கள் நம்ம படிக்கிற மாதிரி இருக்கும். அது எங்கெங்க இருக்குன்றது இதுதான். இந்த பாடத்தலைப்பை கொடுத்து அதற்கான வகுப்பு என்ன. இப்ப அமிலங்கள் காரங்கள் அப்படின்னா எட்டாம் வகுப்புல பதினாலாவது பாடம். ஓகேங்களா? அமிலங்கள் காரங்கள் மற்றும் உப்பு ஒன்பதாவது லெசன்ல பதினாலாவது பாடம். வேதி வினைகளின் வகைகள் பத்தாம் வகுப்புல பத்தாவது பாடம். ஓகேங்களா? இந்த மாதிரி நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். ஸோ இதை பிடிஎஃபோட டிஸ்கிரிப்ஷன் லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துறேன். ஸோ நீங்கள் டவுன்லோட் பண்ணி பார்த்தீங்க. மீன் டைம் வந்து நம்மளுடைய சேனல் டெலிகிராம் சேனல்லையும் வந்து பார்த்தோம்னா நம்ம அப்லோட் பண்ணிடுறோம். ஸோ அதில் இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் அதுலேருந்து டவுன்லோட் பண்ணி பார்த்துக்குங்க. ஓகேங்களா?
பெட்ரோலிய பொருட்கள், உரம், பூச்சிக்கொல்லிகள். உயிரியல்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம இருபத்தி ரெண்டு லெசன்ஸ் நம்ம கவர் பண்ற மாதிரி வரும். சிலபஸ் வைஸ் நம்ம போறோம் அப்படின்னா மொத்தம் அறுபத்தஞ்சு லெசன்ஸ் நம்ம அறிவியலுக்கு கம்ப்ளீட் பண்ணணும் ஐந்து கேள்விகளுக்காக. அடுத்து பாருங்க புவியியல். புவியியல்ல அஞ்சு கேள்வி என்னென்ன? புவி அமைவிடம், இயற்கை அமைவுகள், பருவமழை, மழைப்பொழிவு, வானிலை மற்றும் காலநிலை, நீர் வளங்கள், ஆறுகள், மண், கனிம வளங்கள் மற்றும் இயற்கை வளங்கள், காடு மற்றும் வன உயிரினங்கள், வேளாண் முறைகள், போக்குவரத்து தகவல் தொடர்பு, தமிழ்நாடு மற்றும் இந்தியாவில் மக்கள் தொகை அடர்த்தி மற்றும் பரவல், பேரிடர், பேரிடர் மேலாண்மை, சுற்றுச்சூழல் பருவநிலை மாற்றம், புவியியல் அடையாளங்கள், நடப்பு நிகழ்வு. ஸோ அந்த சிலபஸ்ல இருக்கக்கூடிய இந்த டாபிக்ஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா டென்த்லேயே உங்களுக்கு கவர் ஆயிடும். ஓகேங்களா? அந்த பேரிடர் மேலாண்மையும் அந்த வந்து பாத்தீங்கன்னா சுற்றுச்சூழல் பருவநிலை மாற்றம் மட்டும் இல்லாம இந்த இந்த ரெண்டை மட்டும் விட்டுட்டீங்க அப்படின்னா பேலன்ஸ் இருக்கக்கூடிய அனைத்து சிலபஸ் டாபிக்ஸும் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு டென்த்ல உங்களுக்கு கவர் ஆகும் இந்த முதல் ஆறு பாடங்கள்ல. ஓகேங்களா? ஒன்னாவது, ரெண்டாவது, மூணாவது, நாலாவது, அஞ்சாவது, ஆறாவது, இந்த ஆறு பாடத்திலேயே வந்து மெஜாரிட்டி நமக்கு கவர் ஆயிடும். இதை படிச்சீங்கன்னா போதுமானது. ஓகேங்களா? பேரிடர் பேரிடர் மேலாண்மை வந்து பாத்தீங்க அப்படின்னா நமக்கு சிக்ஸ்த்லையும் செவன்த்லையும் எயித்துல நைன்த்ல லெவன்த்ல டுவெல்த்ல அப்படின்ட்டு இந்த ஏரியா ஃபுல்லுமே நமக்கு இந்த பேரிடர் மேலாண்மை பத்தி நமக்கு கவர் பண்ணும். ஓகேங்களா? ஸோ பேரிடரை புரிந்து கொள்ளுதல், இயற்கை இடர்கள், பேரிடர் மேலாண்மை நடவடிக்கைகளை புரிந்து கொள்ளல், இடர்கள், பேரிடர் மேலாண்மை, பேரிடரை எதிர்கொள்ளுதல், இயற்கை பேரிடர், பேரிடர் அபாய குறைப்பு விழிப்புணர்வு, மனிதனால் ஏற்படும் பேரிடர்கள், பேரிடர் அபாய குறைப்பு விழிப்புணர்வு. ஓகேங்களா? ஸோ இது வந்து பேரிடர் பேரிடர் மேலாண்மை சிலபஸை நமக்கு டாப்பிக்கை கவர் பண்ணக்கூடிய பாடங்கள் இது எல்லாமே. சுற்றுச்சூழல் பருவநிலை மாற்றம் கவர் பண்றது இந்த மூணு லெசன்ஸ். ஓகேங்களா? நைன்த்ல சிக்ஸ்த் லெசன், லெவன்த்ல செவன்த் லெசன், டுவெல்த்ல செவன்த் லெசன். ஓகேங்களா? ஸோ நீங்க நினைக்கலாம், ஸோ பா இது வந்து பாத்தீங்கன்னா நமக்கு சிலபஸ்ல டென்த் வரைக்கும் தான் கொடுத்துருக்காங்க, ஏன் வந்து லெவன்த் டுவெல்த் அப்படின்ட்டு. கம்பல்சரி நம்ம லெவன்த் டுவெல்த் இந்த டைம் படிச்சுதான் ஆகணும். ஓகேங்களா? இந்த டைம் கொடுக்கக்கூடிய கேள்வியை வச்சுதான் அவங்க லெவன்த் டுவெல்த்துக்குள்ளேயே போயிருக்காங்களா இல்லை டென்த் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் தான் எடுத்திருக்காங்களா அப்படின்ற அந்த கிளாரிட்டி எல்லாத்துக்குமே கிடைக்கும். இப்போ வந்து யார் வேணா சொல்லலாம், டென்த் வரைக்கும் மட்டும் படிங்க, இல்லை டுவெல்த் வரைக்கும் மட்டும் படிங்க, டுவெல்த்தையும் சேர்த்து படிங்க, லெவன்த் டுவெல்த் சேர்த்து படிங்கன்ட்டு யார் வேணா சொல்லலாம். பட் அதோட கிளியர் பிக்சர் அப்படின்றது நமக்கு எப்போ கிடைக்கும்னா, நீங்க போய் அந்த குரூப் ஃபோர் எக்ஸாம் எழுதிட்டு அந்த கொஷின் பேப்பரோட வரும்போது தான் எல்லாத்துக்கும் தெரியும். tnpsc சொன்ன மாதிரி அந்த டென்த் ஸ்டாண்டர்ட்ல ஆறு டு பத்துக்குள்ளதான் வந்து கேட்டிருக்காங்களா, கொஷின்ஸ் கேட்டிருக்காங்களா, இல்லை அதை தாண்டி லெவன்த் டுவெல்த்துக்குள்ள வந்திருக்காங்களா அப்படின்றது நமக்கு தெரியும். ஓகேங்களா? ஸோ அந்த சான்ஸை வந்து நம்ம வந்து வெட்டக்கூடாது. ஓகேங்களா? நமக்கு ஒரு எக்ஸாம் வந்திருக்கு, அதை நம்ம கரெக்டான முறையில அணுகி அந்த மார்க் அச்சீவ் பண்ணி நம்ம அந்த ஜாப் வாங்கணும். ஓகேங்களா? அப்படி இருக்கும்போது நம்ம அந்த ரிஸ்க் ஃபேக்டர் எடுக்க முடியாது. இந்த மாதிரி டென்த் வரைக்கும் தான், சிக்ஸ்த்து டு டென்த் வரைக்கும் தான் சிலபஸ் இருக்கு, ஸோ அதனால அதை மட்டும் நம்ம கவர் பண்ணிட்டு போகலாம் அப்படின்ற மாதிரி போய் அங்கே லெவன்த்து டுவெல்த்லேருந்து கொஷின் கேட்டாங்க அப்படின்னா நம்ம tnpsc கூட ஃபைட் பண்ணிட்டு இருக்கிறதுல எந்த ஒரு அர்த்தமும் இருக்காது, நமக்கு காலங்கள் விரயமாகும்.
அப்ப நம்ம புத்திசாலித்தனமா என்ன பண்ணணும், லெவன்த்து டுவெல்த்தையும் சேர்த்து கவர் பண்ணி கொண்டு போய் தான் ஆகணும் இந்த டைம். அதை தவிர்த்து வேற வழி கிடையாது. ஓகேங்களா? ஸோ லெவன்த்து டுவெல்த்து கேட்கலையே நம்ம ஏன் படிக்கணும் அப்படின்ற அந்த மைண்ட் செட்ல இருந்தீங்கன்னா அதுல இருந்து முதல்ல வெளியே வந்துருங்க. லெவன்த்து டுவெல்த்து மஸ்ட் இந்த டைம். ஓகேங்களா? அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா யூனிட் த்ரீ இந்தியாவின் வரலாறு பண்பாடு மற்றும் இந்திய தேசிய இயக்கம் பத்து கேள்விகளுக்கு. இதுல வந்து பாத்தீங்கன்னா சிந்து சமவெளி நாகரிகம், குப்தர்கள், தில்லி சுல்தான், முகலாயர்கள் மற்றும் மராத்திய மராத்தியர்கள், அப்புறம் தென்னிந்திய வரலாறு, இது எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா நமக்கு இதுல வந்து பாத்தீங்கன்னா முப்பத்தொன்பது பாடங்கள், அதாவது இந்தியா history யையும் ஐஎன்எம்மையும் கவர் பண்ணக்கூடிய பாடங்கள் வந்து பாத்தீங்கன்னா முப்பத்தொன்பது பாடங்கள் இருக்கு. இந்த முப்பத்தொன்பது பாடம் நம்ம படிச்சிட்டோம் அப்படின்னா நம்ம யூனிட் த்ரீல ஹண்ட்ரட் பர்சன்ட் தரவாய்க்கலாம். இந்த முப்பத்தொன்பது பாடங்கள் நீங்க படிக்கும்போது நமக்கு யூனிட் சிக்ஸ்லேயே வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட பதினோரு லெசன் நமக்கு கவர் ஆயிடும். ஓகேங்களா? ஒரே கல்ல ரெண்டு வாங்கன்ற மாதிரி நமக்கு யூனிட் த்ரீ நீங்க ஸ்ட்ராங் பண்ணும்போது யூனிட் சிக்ஸ்லேயும் நம்ம ஒரு பதினோரு லெசனை முடிச்ச மாதிரி ஆயிடும். ஓகேங்களா? ஸோ யூனிட் சிக்ஸ்ல மொத்தம் இருபத்தி ஏழு லெசன்ஸ் படிக்கணும். அதுல பதினோரு லெசன் நம்ம யூனிட் த்ரீ படிக்கும் போதே நம்ம கவர் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ வந்து பாத்தீங்கன்னா இந்தியாவின் வரலாறு history வந்து பார்த்தோம்னா நமக்கு சிந்துவெளி நாகரிகம், தென்னிந்தியாவை பெருங்கால பெருங்கற்கால பண்பாடும், பண்டை பண்டை கால தமிழகத்தில் சமூகமும் பண்பாடும், சங்க காலத்தை பத்தி, பேரரசுகளின் காலம், குப்தர் பத்தி, தென்னிந்திய அரசுகள் விஜயபாமினி அரசு, டெல்லி சுல்தானியம், முகலாய பேரரசு, மராத்தியர்கள், இது எல்லாமே வந்து நமக்கு சிக்ஸ்த்து செவன்த்து எயித்துல நைன்த்ல எல்லாமே இருக்கும். ஓகேங்களா? மெஜாரிட்டி இந்த போர்ஷன்ஸ், இந்த சிலபஸ்ல இருக்கிற போர்ஷன்ஸ் அப்படியே வந்து பாத்தீங்கன்னா நமக்கு லெவன்த்ல இருக்கும். ஓகேங்களா? ஸோ நீங்க ஒருத்தர் பற்றி எடுக்கிறீங்க அப்படின்னா அது எங்கெங்க இருக்கோ அதை அப்படியே கிராப் பண்ணி ஒரே ஸ்ட்ரோக்ல அந்த இப்ப குப்தர் அப்படின்னா குப்தரை பத்தி முழுசா முழுமையா படிச்சிருங்க. ஓகேங்களா? ஸோ சிக்ஸ்த்து படிக்கிறேன் செவன்த்து படிக்கிறேன் அப்படின்றது மாதிரி இல்லாம குப்தரை பத்தி முழுமையா நம்ம எல்லா பக்கமும் படிச்சுட்டோம் அப்படின்னா குப்தரை பத்தி நமக்கு முழுமையா ஒரு தெளிவு கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ அவங்க என்னென்ன செஞ்சாங்க அப்படின்றது அந்த ஸ்டேஜ் ஒன்ல இருந்து லாஸ்ட் ஸ்டேஜ் வரைக்கும் நமக்கு அப்கிரேடடா தெரியும். ஓகேங்களா? ஸோ சிக்ஸ்த்து நம்ம கொடுக்குறாங்க அப்படின்னா அந்த ஸ்டாண்டர்ட்ல இருக்கிற பசங்களுடைய நாலேஜுக்கு தகுந்த மாதிரி அப்ப அதை ஃபீட் பண்ணியிருப்பாங்க. செவன்த்து அப்படிங்கும்போது அதுக்கு தகுந்த மாதிரி ஃபீட் பண்ணியிருப்பாங்க. லெவன்த்து டுவெல்த் அப்படிங்கும்போது அப்ப பசங்க பெரிய பசங்களாகிறாங்க அப்படிங்கும்போது அவங்களுடைய நாலேஜுக்கு தகுந்த மாதிரி அந்த வெர்ஷனை இன்னும் தகவல்களை வந்து சேர்த்து நமக்கு கொடுத்துருப்பாங்க. நம்ம என்ன பண்ணணும், அந்த ஸ்டேஜ் ஒன்ல இருந்து அதாவது ஆறாவதுல இருந்து பன்னெண்டாவது வரைக்கும் படிக்கும் போது மொத்த தகவல்களும் நமக்கு குப்தரை பத்தி நமக்கு நல்லா தெரியும். ஓகேங்களா? ஒரு கான்செப்ட் ஓரியன்டா நம்ம ஒவ்வொரு விஷயத்தையும் படிச்சு தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? மனப்பாடம் பண்றது இல்லை. நம்ம இந்த மாதிரி படிக்கும் போது நூக்கன் கார்னர் என்னென்ன பாயிண்ட் குப்தரை பத்தி இருக்கோ அது எல்லாமே நமக்கு தெரிய வரும். ஓகேங்களா? அதற்கப்புறம் ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் எடுத்து அந்த டாபிக்ல இருக்கிற கொஷின்ஸ் எடுத்து நம்ம அட்டன் பண்ணும்போது நமக்கு எளிமையா ஓகே நம்ம படிச்ச கான்செப்ட் வைஸ் படிச்ச விஷயங்கள் நமக்கு கரெக்டா கிளிக் ஆகுதா இல்லையா அப்படின்றது நம்ம ப்ரீவியஸ் இயர் பிஒய்க்கு எடுத்து நம்ம செக் பண்ணி பார்க்கும்போது நமக்கு தெரியும். இல்ல அங்க பார்க்கும்போது ஏதோ ஒரு விஷயத்துக்கு வந்து நமக்கு ஆன்சர் தெரியல அப்படின்னா அப்ப அது புக்கில் கிடையாது, அப்ப வெளியே இருக்கு அப்படின்னா அந்த மாதிரி சோர்சஸ் நம்ம எடுத்து நம்ம கவர் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இப்படிதான் ஒவ்வொரு டாபிக்கா நம்ம படிச்சுட்டு போகணும். இப்படி படிக்கும் போது அது காலத்துக்கு நமக்கு உதவும். ஓகேங்களா? ஸோ இப்படி இது இல்லாம வந்து நம்ம விட்டு விட்டா படிச்சுட்டு போயிட்டே இருந்தோம் அப்படின்னா இந்த டைமுக்கு இந்த டைம் எக்ஸாமுக்கு படிக்கணும், திருப்பி அடுத்த டைம் அப்படின்ற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்துச்சு அப்படின்னா திருப்பி அங்கிருந்து ஜீரோல இருந்து திருப்பி ஸ்டார்ட் பண்ற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? ஸோ ஒரு டைம் படிக்கும் போது நல்லா இன்டெப்தா நல்லா ஃபுல்லா அனலைஸ் பண்ணி படிச்சிட்டோம் அப்படின்னா அது காலத்துக்கு நமக்கு கை கொடுக்கும். ஓகேங்களா? ஸோ அதனால அதை மைண்ட்ல வச்சுக்கோங்க. ஸோ inm பார்த்தீங்க அப்படின்னா தேசிய மறுமலர்ச்சி, ஆங்கில ஆட்சிக்கு எதிரான தொடக்க கால எழுச்சிகள், இந்திய தேசிய காங்கிரஸ், தமிழ்நாட்டு விடுதலை போராட்டத்தின் பல்வேறு முறைகள் மற்றும் இயக்கங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த டாபிக், இந்த தேசிய மறுமலர்ச்சி டாபிக் வந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு எயித்து டென்த்து லெவன்த் history, அதில் போ அது போக வந்து பார்த்தீங்கன்னா டுவெல்த்தில் வந்து பார்த்தீங்கன்னா அறிவியலும் இந்திய பண்பாடும், இதில் செவன்த் லெசன்ல கவர் ஆகும். ஓகேங்களா? இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சமூக சமய சீர்திருத்த இயக்கங்கள். ஓகேங்களா? ஸோ இது ரொம்பவே முக்கியமான விஷயம். இது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு யூனிட் சிக்ஸ்லையும் இந்த டாபிக் வரும். ஓகேங்களா? ஸோ சமூக சமய சீர்திருத்தங்கள் முக்கியமான விஷயங்கள் யார் யாரை பத்தி நம்ம படிக்கணும்? ராமலிங்க அடிகளை பத்தி, வைகுண்ட சாமிகளை பத்தி, அயோத்திதாசரை பத்தி, இரட்டமலை சீனிவாசனை பத்தி, எம் சி ராஜாவை பத்தி, சிங்காரவேலரை பத்தி, திருவிக்காவை பத்தி, வரதராஜுலுவை பத்தி, நீதி கட்சியை பற்றி நீதி கட்சியை பத்தி நல்லா படிச்சு தெரிஞ்சுக்கணும். அப்புறம் மிக முக்கியமா பெரியார். ஓகேங்களா? ஸோ பெரியாருடைய சிந்தனைகள், சுயமரியாதை இயக்கம், பகுத்தறிவு, அண்ணாவை பத்தி, இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நமக்கு இந்த சீர்திருத்த சமய சமூக சமய சீர்திருத்த இயக்கங்கள்ல முக்கியமா நமக்கு இந்த லெசன்ல கவர் ஆயிடும். ஓகேங்களா? ஸோ கம்பல்சரி இதெல்லாம் நம்ம படிச்சிடணும். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஆங் இங்க பாருங்க, ஆங்கிலேயர் ஆட்சிக்கு எதிரான தொடக்க கால எழுச்சிகள். இந்த டாபிக்கு எங்கெங்க நீங்க படிக்கணும் அப்படின்றத நம்ம கிளியரா கொடுத்துருப்போம். ஓகேங்களா? மக்களின் புரட்சி, ஆங்கிலேய ஆட்சிக்கு எதிராக தமிழகத்தில் நிகழ்ந்த தொடக்க கால கிளர்ச்சிகள், காலினத்துக்கு எதிரான இயக்கங்களும் தேசியத்தின் தோற்றமும், ஆங்கிலேயர் ஆட்சியின் விளைவுகள், ஆங்கிலேய ஆட்சிக்கு தொடக்க கால எதிர்ப்புகள். இது எங்கெங்க கவர் ஆகுது? எயித்து டென்த்து லெவன்த்து அப்படின்ற மாதிரி கவர் ஆகும். இப்படிதான் ஒவ்வொரு டாபிக்கும் உங்களுக்கு நான் கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? ஸோ இது polity. பாலிட்டிலாம் நமக்கு பதினஞ்சு கொஸ்டின்ஸ் இருக்கு. இதுலயும் பாத்தீங்க அப்படின்னா இந்திய அரசியலமைப்பு நிர்ணய சபை முகவுரை முக்கிய கூறுகள், இது வந்து ஒரு டாபிக்கா எடுத்து இதற்கு எங்கெங்க நீங்க படிக்கணும் அப்படின்ற மாதிரியும், அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஒன்றியம், சென்ட்ரல் கவர்மெண்ட், ஸ்டேட்டு சாரி ஒன்றியம், மாநிலம், யூனியன் பிரதேசம், அதை ஒரு டாபிக்கா எடுத்து அது வந்து எப்படி நம்ம ரீஃபார்ம் பண்ணோம். ஓகேங்களா? ஆஃப்டர் அந்த பிரிட்டிஷ்காரங்க வந்து போனதுக்கு அப்புறம் நம்ம எப்படி மாநிலங்களையும் தேசத்தையும் யூனியன் பிரதேசத்தையும் வந்து ஒன்னொன்னா உருவாக்கணும், அதோட சவால்கள் என்ன, தேச கட்டமைப்போட சவால்கள் என்ன, காலனியத்துக்கு பிந்தைய இந்தியாவின் மறுகட்டமைப்பு எப்படி இருந்தது அப்படின்றத ஒரு டாபிக்கா எடுத்து அது வந்து பாத்தீங்கன்னா நமக்கு டுவெல்த்ல தான் கவர் ஆகும். ஓகேங்களா? ஸோ லெசன் வந்து பார்த்தீங்கன்னா செவன் எயிட்ல நமக்கு கவர் ஆயிடும். ஸோ இதை நீங்க படிச்சீங்க அப்படின்னா இந்த டாபிக் ஓவர். அடுத்து குடியுரிமை உரிமைகள் பத்தி, ஓகேங்களா? அடிப்படை உரிமைகள், குடியுரிமை, அடிப்படை உரிமை, அடிப்படை கடமை, அரசின் நெறிமுறை கோட்பாடு, இது எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த அஞ்சு லெசன்லாம் நமக்கு கவர் ஆயிடும். எயித்துல, நைன்த்துல, டென்த்ல, லெவன்த்துல, டுவெல்த்ல, ஓகேங்களா? ஸோ இதுல நமக்கு இந்த குடியுரிமை, அடிப்படை உரிமை, அடிப்படை கடமை, அரசின் நெறிமுறை கோட்பாடு இது எல்லாமே நமக்கு கவர் ஆயிடும். அதே மாதிரி ஒன்றிய நிர்வாகத்தை பத்தியும் ஒன்றிய நாடாளுமன்றத்தை பத்தியும் நமக்கு இந்த லெசன்ஸ் எல்லாமே கவர் பண்ணி தந்துடும். ஸோ இதுல வந்து polity யில வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம நாற்பத்தி நாலு பாடங்கள் படிக்க வேண்டியதா இருக்கும், ஓகேங்களா? நாற்பத்தி நாலு பாடங்கள் indian polity பொறுத்த வரைக்கும் நம்ம படிக்க வேண்டியதா வரும். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா மாநில நிர்வாகம், மாநில சட்டமன்றம், உள்ளாட்சி அமைப்பு, பஞ்சாயத்து ராஜ், இது எங்கெங்க கவர் ஆகுது? உள்ளாட்சி அமைப்பு உள்ளாட்சி அமைப்பு ஊரகமும் நகர்ப்புறமும் சிக்ஸ்த்ல இருந்து உங்களுக்கு டுவெல்த் வரைக்கும் அது எங்கெங்க கவர் ஆகுதோ எல்லாமே எடுத்துட்டு வந்திருக்கு, ஓகேங்களா? இது போக வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம முக்கியமா படிக்க வேண்டிய லெசன்ஸ்ன்ட்டு அறுபது லெசன்ஸ் கொடுத்துருக்கோம், ஓகேங்களா? ஸோ அது மெயின், அதுவும் வந்து இதுல இன்க்ளூட் ஆயிருக்கு. அந்த அறுபது லெசன்ஸும் இந்த வேர் டு ஸ்டடியில இருக்கும், ஓகேங்களா? அந்த அறுபது பாடங்கள் ரொம்ப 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 முக்கியமானது. அதுல வந்து கேள்விகள் கேட்டிருக்காங்க. லாஸ்ட் ஃபைவ் இயர்ஸோட கொஷின்ஸ் எடுத்து நம்ம வெரிஃபை பண்ணி தான் அந்த இம்பார்ட்டன்ட் லெசன்ஸ் லிஸ்டே நம்ம கொடுத்துருந்தோம். இது வந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு சிலபஸ்ல இருக்கிற டாபிக் வைஸ் எங்கெங்க கவர் ஆகுதோ அந்த லெசன் லிஸ்ட் தான் நம்ம வேர் டு ஸ்டடியில கொடுக்குறோம். அடுத்தது கூட்டாட்சியின் அடிப்படை தன்மைகள், மத்திய மாநில உறவுகளை பற்றி, தேர்தலை பத்தி, இந்திய நீதி அமைப்ப நீதி அமைப்பை பத்தி, சட்டத்தின் ஆட்சியை பற்றி நம்ம இந்த லெசன்ஸ்ல எல்லாம் சேர்த்து படிக்க போறோம், ஓகேங்களா? ஸோ மொத்தம் இதுல மட்டும் பதிமூணு லெசன்ஸ் வரும். இதுல வந்து பாத்தீங்கன்னா பொது வாழ்வில் ஊழல், ஊழல் தடுப்பு நடவடிக்கை, லோக்பால், லோக் ஆயுக்தா, இதெல்லாம் வந்து நம்ம செப்பரேட்டா நோ நம்ம கிளாஸ் நடத்திடுறோம், ஓகேங்களா? உங்களுக்கு நடத்திடுவோம். இதுல வந்து பாத்தீங்கன்னா த பெண்களுக்கு அதிகாரம் அளித்தல், நுகர்வோர் பாதுகாப்பு அமைப்பு, மனித உரிமைகள் சாசனம், இதற்கு மட்டும் எங்கெங்க நீங்க படிக்கணும் அப்படின்ற விஷயத்த நம்ம இங்க கொடுத்துருக்கோம். கம்பல்சரி இந்த டுவெல்த்து வணிகவியல் காமர்ஸ்ல வரக்கூடிய யூனிட் சிக்ஸ் நுகர்வோர் பாதுகாப்பு இந்த லெசனை படிச்சிருங்க, ஓகேங்களா? ரொம்ப முக்கியம். எதற்குன்னு பாத்தீங்கன்னா இந்த நுகர்வோர் பாதுகாப்பு அமைப்பை பத்தி அனைத்து தகவல்களும் இந்த லெசன்ல நமக்கு இருக்கும், ஓகேங்களா? ஸோ மிஸ் பண்ணாம அந்த லெசனை படிச்சிருங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நமக்கு தமிழ்நாடு மற்றும் இந்தியாவின் அரசியல் கட்சிகளை பத்தியும் அரசு அரசு ஆட்சியல் முறைகள் பத்தியும் நமக்கு இந்த மூணு லெசன்ஸ்ல கவர் ஆகும். இந்தியன் எக்கனாமி, அப்புறம் தமிழ்நாட்டில் வளர்ச்சி நிர்வாகம், இருபது கேள்விகள். இந்த இருபது கேள்விகள் நம்ம எடுக்கிறதுக்கு இருபத்தொன்பது பாடங்கள் நம்ம கவர் பண்ணணும். ஓகேங்களா? இருபத்தொன்பது பாடம் நம்ம தெளிவாக படித்தோம் அப்படின்னா இந்த இருபது மார்க்கும் நம்ம பாக்கெட்ல, ப்ளஸ் கரண்ட் அஃபேர்ஸை நம்ம ஒரு பார்வை பார்த்துக்கணும். இந்திய பொருளாதாரத்தின் இயல்புகள், ஐந்தாண்டு திட்ட மாதிரிகள், ஒரு மதிப்பீடு, திட்டக்குழு, நிதி ஆயோக், இதெல்லாம் உங்களுக்கு புக்கில் இருக்கக்கூடியது தான். நிதி ஆயோக், திட்டக்குழு பற்றிலாம் இந்த நிதி ஆயோக்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த குறியீடு சார்ந்த விஷயங்கள் நமக்கு இதுல கரண்ட் அஃபேர்ஸ்ல வரும். ஸோ அதனால வந்து ரொம்ப கீனாக வாட்ச் பண்ணுங்க கரண்ட் அஃபேர்ஸை. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நைன்த்து, டென்த்து, லெவன்த்து, டுவெல்த்தில் வந்து நமக்கு கவர் ஆகக்கூடியது தான் இந்த டாபிக்கான லெசன்ஸ் எல்லாமே. அடுத்தது வருவாய் ஆதாரங்கள், இந்திய ரிசர்வ் வங்கி, நிதி ஆணையம், மத்திய மாநில அரசுகளுக்கிடையே நிதி பகிர்வு பற்றி, சரக்கு மற்றும் சேவை ஜிஎஸ்டி பற்றியும் வந்து படிக்கக்கூடிய லெசன்ஸ் இதெல்லாமே. ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு டாபிக் டாப்பிக்காக பிரித்து கொடுத்துருக்கேன், அதுக்கு தகுந்த மாதிரி வந்து நீங்கள் ப்ரிப்ரேஷனை ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? பொருளாதார போக்குகள், வேலைவாய்ப்பு உருவாக்கம், நிலச்சீர்திருத்தங்கள் மற்றும் வேளாண்மை, வேளாண்மையில் அறிவியல் தொழில்நுட்பத்தின் பயன்பாடு, தொழில் வளர்ச்சி, ஊரக நலன்சார் திட்டங்கள், சமூக பிரச்சனைகள், மக்கள் தொகை, கல்வி, நலவாழ்வு, வேலைவாய்ப்பு, வறுமை, இதை கவர் பண்ணக்கூடிய லெசன்ஸ் இதெல்லாமே நைன்த்து, டென்த்து, லெவன்த்தில் வந்து இந்த டாபிக்ஸ் நமக்கு கவர் ஆகும். சமூக நீதியும் சமூக நல்லிணக்கமும், சமூக பொருளாதார மேம்பாட்டின் மூலாதாரங்கள், தமிழ்நாட்டின் கல்வி மற்றும் நலவா நலவாழ்வு முறைமைகள், தமிழ்நாட்டின் புவியியல் கூறுகளும் பொருளாதார வளர்ச்சியில் அவற்றின் தாக்கமும், நலன்சார் அரசு திட்டங்கள், தற்போதைய சமூக பொருளாதார பிரச்சனை, இதெல்லாமே வந்து நமக்கு இந்த லெசன்ஸ்ல கவர் ஆயிடும். ஓகேங்களா? ஸோ எயித்து, டென்த்து, லெவன்த்து இந்த டாபிக் எடுக்கிறீங்க. ஓகேங்களா? ஸோ இந்த டாபிக் எடுக்கிறீங்க அப்படின்னா இது எல்லாமே படிச்சு முடிச்சிட்டீங்க அப்படின்னா, ஓகேங்களா? ஸோ இது எல்லாமே வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்ம தெளிவாயிட்டோம் அப்படின்னா இந்த டாபிக்ல நமக்கு ஃபிங்கர் டிப்ல இருக்குன்னு அர்த்தம். ஓகேங்களா? அந்த மாதிரி ஒவ்வொரு டாப்பிக்காக கவர் பண்ணிட்டு நம்ம போகலாம். ஓகேங்களா? அடுத்து யூனிட் சிக்ஸ், தமிழ்நாட்டின் வரலாறு, பண்பாடு, மர மரபு மற்றும் சமூக அரசியல் இயக்கங்கள். இருபது கேள்விகள் நமக்கு இதுல இருக்கு. ஸோ இருபது கேள்விகள் நமக்கு கொடுக்கக்கூடிய டாபிக்ஸ் எது எதுன்னு பார்த்தீங்க, எந்தெந்த யூனிட்னு பார்த்தீங்கன்னா இந்த தமிழ்நாட்டின் வரலாறு, பண்பாடு மற்றும் பர மரபு மற்றும் சமூக அரசியல் இயக்கங்கள் இந்த டாபிக்கும், அந்த தென் வந்து பார்த்தீங்கன்னா polity யும் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இருபது இருபது மார்க். ஓகேங்களா? ஸோ polity யும் சாரி எக்கனாமியும் அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா இருபது இருபது மார்க்கு, polity பதினஞ்சு, அதே மாதிரி inm உம் history யும் பதினஞ்சு, புவியியல் அஞ்சு, science ல அஞ்சு மார்க். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா எங்கெங்க நம்ம கவர் ஆகும் அப்படின்றத நான் கொடுத்துருக்கேன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த திருக்குறள் சிக்ஸ்த்து டு டுவெல்த்து நம்ம கம்பல்சரி எல்லா திருக்குறளுமே படிச்சுதான் ஆகணும். ஓகேங்களா? கொடுத்துருக்கக்கூடிய எல்லா அதிகாரங்களும் நம்ம படிச்சுதான் ஆகணும். தமிழுக்கே கொடுத்துருக்கக்கூடிய இருபது அதிகாரங்கள் நம்ம ஆல்ரெடி முழுமையாக நடத்தி முடிச்சு கொடுத்துட்டோம். ஓகேங்களா? ஜிஎஸ்ல வரக்கூடிய இந்த பகுதிகளுக்கான திருக்குறள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம கிளாஸ் நடத்துவோம். ஓகேங்களா? ஸோ அதை ஃபாலோ பண்ணிக்கிங்க. திருக்குறளை பொறுத்த வரைக்கும் சிக்ஸ்த்து டு டுவெல்த் வரைக்கும் நம்ம படிக்கணும். மற்ற டாபிக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்து, நைன்த்து, லெவன்த்து இந்த லெசன்ஸ் நமக்கு அதை கவர் பண்ணிடும்.
இதுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம இருபத்தேழு லெசன்ஸ் படிக்கிற மாதிரி இருக்கும். இந்த இருபத்தேழு லெசன்ஸ்ல பதினோரு லெசன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு யூனிட் த்ரீ, அதாவது history inm பத்தி படிக்கும் போதும் polity இருந்தும் எக்கனாமில இருந்தும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மூணு லெசன்ஸ் கவர் பண்ணிடும். பேலன்ஸ் வந்து எட்டு லெசன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா history inm படிக்கும்போது அந்த லெசன்ஸே உங்களுக்கு கவர் பண்ணிடும். அப்ப நம்ம படிக்கக்கூடியது அப்படின்றது பதினாறு லெசன் நம்ம முழுக்க முழுசும் முழுவதும் வந்து இந்த யூனிட்ஸுக்கு சிக்ஸுக்காக படிச்சோம்னா போதுமானது. ஓகேங்களா? அது போக திருக்குறள் ஆறு டு பன்னெண்டு நம்ம படிக்கணும் இந்த யூனிட்டுக்கு. ஸோ அவ்வளோதான். தமிழ்நாட்டின் பல்வேறு சீர்திருத்தவாதிகள், சீர்திருத்த இயக்கங்கள் மற்றும் மாற்றங்கள், அது எங்கெங்க கவர் ஆகுதோ அது எல்லாமே கொடுத்துருக்கு. இதுலையும் பார்த்தீங்கன்னா அந்த சமூக சமய சீர்திருத்தங்கள், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா டுவெல்த் அறிவியலும் இந்திய பண்பாடும் செவன்த் லெசன், இதை படிச்சிருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ்ல இருக்காது. இந்த லெசன் வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ்ல இருக்காது, தமிழ்ல மட்டும்தான் இருக்கும் இந்த சமூக சமய சீர்திருத்த இயக்கங்கள் அப்படின்றது. ஓகேங்களா? ஸோ இதோட வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜிஎஸ்க்கான முழுமையான where to study, எங்கெங்க எந்தெந்த டாபிக்ஸ் எங்கெங்க படிக்கணும் அப்படின்ற தகவல் உங்களுக்கு நம்ம முழுமையாக கொடுத்துருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குன்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நம்ம வீடியோக்கு லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.